இந்த கயிறு இழுக்கிறோம். டயக்னலி டவுன், கீழே வரைக்கும் கூட வரலாம் பாருங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் வச்சுட்டு diagonally up, diagonally down, up down, up down. இது நல்லா ஃபுல் ஸ்விங்கிங் மூமெண்ட்ல வர முடியும். Up down, up down, up down. Okay, நம்ம தேர்ட் வேரியேஷன் அடுத்தது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ கையை கிராஸா கொண்டு போறோம். இதே புள்ளி ஸ்ட்ரெச்சஸ் தான். கையை இது வரைக்கும் எடுத்துன்னு போயிட்டு இழுக்கிறோம் கயரை. இது வரைக்கும் கயரை கொண்டு போய் இழுக்கிறோம். ஓகேவா? ஷோல்டர் பிளேட்ஸ் இன்வால்வ் ஆகும் இதுல. பாருங்க, இந்த கயரை இங்க இருக்கு, கீழே இழுக்கிறோம். இந்த கயரை இங்க இருந்து இழுக்கிறோம். ஸோ 1 2. இப்ப சேர்ந்த மாதிரி பண்ணலாமா? இது கை கீழே வரும்போது ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் மேல போகணும். 1 2. நல்லா கயிறை இழுக்கணும். புள்ளி முன்னாடி இருக்கு, ராட்டனம் உங்க முன்னாடி இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. இல்ல கணத்துல தண்ணி சேர்ந்துறீங்கன்னு நினைச்சுக்கலாம். ஸோ அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரியல் எஃபெக்ட் இருக்கும். ஃபுல் ஷோல்டர்ஸ் மேல போயிட்டு கீழே வரும், அப் டவுன். ஸோ இது cross pulley stretches. Okay, 1 2, up down, cross pulley stretches. பாருங்க, full swing. Okay, 3 variations நம்ம இப்ப பார்த்திருக்கோம் புள்ளி ஸ்ட்ரெச்சஸ்ல. ஒன்று சிம்பிள் ஸ்ட்ரெயிட் புள்ளி ஸ்ட்ரெச்சஸ், ரெண்டாவது டயகனல் புள்ளி ஸ்ட்ரெச்சஸ், மூணாவது கிராஸ் புள்ளி ஸ்ட்ரெச்சஸ் பார்த்தோம். இது மூணுத்துலேயுமே நம்ம ஷோல்டர்ஸ் இன்வால்வ் ஆகும், ஃபுல் ஹேண்ட்ஸ் இன்வால்வ் ஆகும். இது தவிர்த்து ஷோல்டர் பிளேட்ஸ், பின்னாடி இருக்கிற இந்த முதுகுல இருக்கிற அந்த தோள்பட்டையோட பெரிய போன் இருக்கு இல்லையா, ஸ்கேப்புலான்னு சொல்லுவோம், அதுவும் இன்வால்வ் ஆகுது. ஸோ இது ரொம்ப best exercise for peri arthritis shoulders. அதாவது தோள்பட்டை தேய்மானம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தேய்மானம் வந்திருக்கவங்களுக்கு கம்மி பண்றதுக்கு இந்த எக்ஸசைஸ் யூஸ் ஆகும். இல்லை வராம தடுக்கிறதுக்கு ப்ரிவென்ஷனுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்த ஆர்ம்ஸை நல்ல ஸ்விங்கிங் மோஷன்ல ராட்டினத்துல கயிறு இழுக்கிற மாதிரி பண்ணீங்கன்னா இந்த பெரிய ஆர்த்ரைட்டிஸை வராம தடுக்கலாம். ஏன்னா நேத்திக்கு நான் முட்டு தேய்மானமா இருக்கவங்களுக்கு, அதாவது ஆர்த்ரைட்டிஸ் காலுக்கு வர்றவங்களுக்கு எக்ஸசைஸ்ன்னு சொல்லி போட்டிருந்ததால நிறைய கமெண்ட்ஸ்ல எனக்கு எல்லாரும் கேட்டிருக்காங்க, ஆனா தோள்பட்டை தேய்மானத்துக்கான எக்ஸசைஸும் கொடுங்க அப்படின்னு. எனிவே நான் இந்த தேர்ட் எக்ஸசைஸ் இதை தான் வச்சிருந்தேன். இது வந்து கோஇன்சிடென்டலா பாத்தீங்கன்னா பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுவே நீங்களும் பண்ணலாம். கால் முட்டு இருக்கவங்க நேத்திக்கு பண்ண எக்ஸசைஸ் பண்ண மாதிரி கை முட்டு தேய்மானம் இருக்கவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது தவிர்த்து என்ன யூஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரீஹாபிலிட்டேஷன் சர்ஜரி, கை சர்ஜரி ஏதாவது பண்ணவங்களுக்கு ரிகவர் ஆகிறதுக்கு இது மெயின் ரீஹாபிலிட்டேஷன் எக்ஸசைஸ். இது மட்டும் இல்லாம ஷோல்டர்ஸை பொதுவாகவே ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, வெயிட் தூக்குறதுக்கு, நமக்கு சுலபமா கையால வேலை பண்றதுக்கு எல்லாமே இந்த எக்ஸசைஸால ஈஸியா பண்ண வைக்க முடியும். ஏன்னா ஸ்விங்கிங் ஆக்ஷன் இருக்கு, புல் பண்ற மாதிரி இருக்கு, மசில்ஸ் ஃபுல்லா நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, அதனால மொபிலிட்டியும் என்ஹான்ஸ் பண்ண முடியும். இந்த ஜாயிண்ட் எல்லாம் மொபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஈஸியா உங்க கையை திருப்பறதுக்கு, எந்த ஹெவியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கும் இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், கையை இழுத்து இழுத்து கீழே விடுறதால. ஸோ இந்த எக்ஸசைஸை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. நாளைக்கு நான் புது கை எக்ஸசைஸோட வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் stay tuned to my channel Fitty 50. Bye bye.